Hi babes, welcome back to my channel Dramalove Shifa. மினாட்டோ'ஸ் laundry episode 10. Last episode முடியும் போது பார்த்துருப்பீங்க. மினாட்டோவும் அசுக்காவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஷூ உள்ளே வரான். ஷூ இவங்க ரெண்டு பேருமே நெருக்கமாக நிற்கிறத பார்க்குறான். டக்குன்னு அசுக்கா மினாட்டோவை தள்ளி விட்டுட்டு தள்ளி நிற்கிறான். என்ன என்னமோ ரெண்டு பேரும் க்ளோஸாக பேசிட்டு இருந்தீங்க அப்படின்னு ஷூ கேட்க, க்ளோஸாவா அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாதே அப்படின்னு அசுக்கா ஓடி போய் ஷூ பக்கத்தில் நிற்கிறான். என்ன பேசிட்டு இருந்தீங்க நீங்கள் ரெண்டு பேருமே அப்படின்னு ஷூ கேட்க, அசுக்கா ஷூவோட கையை பிடிச்சி இழுத்துட்டு அங்கேருந்து வெளியில் கூட்டிகிட்டு போயிடுறான். மினாட்டோக்கு எதுவுமே புரியல. என்னடா அசுக்கா இப்படி நடந்துக்கிறான் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கான். அடுத்த நாள் மினாட்டோ ஸ்விம்மிங் கிளப்பில் பசங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டு இருக்கான். அப்போ சக்குமா சார் தூரத்துலேருந்து நடந்து வந்துக்கிட்டு இருக்காரு. மினாட்டோவை கூப்பிட்டு ரொம்ப சந்தோஷமாக கையாட்டுறாரு. சார் உங்களுக்கு உடம்பு நல்லாயிடுச்சா அப்படின்னு இவன் ஹாப்பியாக போய் கேட்க, அதெல்லாம் நல்லாயிடுச்சு, நான் இன்றைக்கி தான் டிஸ்சார்ஜ் ஆனேன், அதான் உடனே ஸ்கூலுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்ல, என்ன சார் நானே வந்து உங்களை கூட்டிகிட்டு போகணும்னு நினச்சேன் அப்படின்னு மினாட்டோ சொல்ல, பரவாயில்ல ஷின்னு தான் வந்து என்னை கூட்டிகிட்டு போனா அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அன்றைக்கி நைட்டு மினாட்டோ அவனுடைய வீட்டுக்கு வரான். அப்போ அங்கே டேபிளில் ஒரு பேக் வச்சுருக்குது. அதுக்குள்ளே நிறைய சாப்பாடு இருக்குது. கூட ஒரு சின்ன பேப்பரும் இருக்குது. உனக்கு 30 வயசாக போகுது, ரொம்ப வேலை செய்யாத, கொஞ்சம் ரெஸ்ட் எடு அப்படின்னு எழுதியிருக்குது. பக்கத்தில் ஒரு ப்ரௌச்சரும் வச்சுருக்குது. அது டோக்கியோவில் இருக்க ஒரு மெடிக்கல் காலேஜை பற்றின ப்ரௌச்சர். அடுத்த நாள் அசுகா தனியாக நின்று திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கான். நேற்று நைட்டு என்ன நடந்திருக்குன்னா, அவன் ஷூவோட கையை பிடிச்சி வெளியில் கூட்டிகிட்டு போனால, வெளியில் போனதுமே அவன் ஷூ கிட்ட சொல்லியிருப்பான், நம்ம ரெண்டு பேரும் எதுக்கு மறுபடியும் லவ் பண்ணக்கூடாது அப்படின்னு கேட்க, என்ன சொல்கிற நீ, நம்ம ஒன்றும் இப்போ ஜப்பானில் இல்லையே அப்படின்னு சொல்ல, அது எனக்கு தெரியும், இருந்தாலும் நம்ம ரெண்டு பேரும் மறுபடியும் லவ் பண்ணலாம்ல, அதில் என்ன தப்பு அப்படின்னு கேட்க, என்ன சொல்கிற நீ, உண்மையாக தான் சொல்கிறியா அப்படின்னுட்டே அவன் பக்கத்தில் வரான். ஷூ அசுகா பக்கத்தில் வர அசுகாக்கு பக்கு பக்குன்னு மனசில் அடிச்சுக்குது. ஆனால் அவன் பக்கத்தில் வந்துட்டு, உனக்கு என்ன ரொம்ப நிறைய ஃப்ரீ டைம் இருக்குது போல், அதான் இந்த மாதிரி தேவையில்லாத விஷயத்தை பற்றியெல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், உனக்கு நிறைய ஃப்ரீ டைம் இருந்தால் அதை படிக்கிறதுல செலவு பண்ணு அப்படின்னுட்டு அங்கேருந்து போயிடுறான். அதை இப்போ அசுகா திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கான். இவன் என்ன நம்ம ஃபீலிங்ஸை புரிஞ்சிக்கவே மாட்டானே அப்படின்னு திங்க் பண்ணிட்டு நடந்து போகிறான். அப்போ ஷினோடைய தங்கச்சி அந்த வழியாக வரான். ஸ்கூலில் சகுமா சார் அவருடைய ரூமில் உட்காந்து என்னமோ செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ ஷின்னு ரூம் ஓப்பன் பண்ணிட்டு உள்ளே வந்து அந்த சார்கிட்ட ஏதோ ஒரு டாக்குமெண்ட் கொடுக்குறான். ரொம்ப thanks ஷின், இங்கே வச்சிடு அப்படின்னு சொல்ல அவனை வச்சிடுறான். என்ன சார் பண்ணுறீங்க அப்படின்னு ஷின்னு கேட்க, நம்ம ஸ்விம்மிங் கிளப்பில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்காக சின்ன கிஃப்ட் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஆனால் நானே என் கையால் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன், ஆனால் எனக்கு இந்த தையலே வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்ல, கொடுங்க சார் நான் பண்ணுறேன் அப்படின்னு ஷின் வந்து அவன் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு அவன் ஸ்டிச் பண்ணுறான். ஷின்னு ரொம்ப அழகாக பண்ணுறான். பரவாயில்ல நீ ரொம்ப நல்லா ஸ்டிச் பண்ணுறியே, கொஞ்ச நாளாக நானும் உன்னை பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீ எனக்கு நிறைய விஷயத்தில் ஹெல்ப் பண்ணுற அப்படின்னு சொல்ல, நான் மினாட்டோ சாருக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக தான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல, பரவாயில்லையே உனக்கு மினாட்டோனா ரொம்ப பிடிக்கும் போலையே அப்படின்னு அவர் கேட்க, இவன் என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் சமாளிக்கிறான். நீங்கள் தானே சார் மினாட்டோக்கும் சாராக இருந்தீங்க, ஸோ அவன் படிக்கும்போது எப்படி இருப்பான் அப்படின்னு கேட்க, அதுக்கு சக்குமா சார் சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு, அவன் வயசெல்லாம் அவன் ரொம்பவே ஒரு குறும்புக்கார பையனாக இருப்பான். அந்த டைமில் எந்த ஹேர் ஸ்டைல் ட்ரெண்டிங்காக இருக்கும் உடனே அந்த ஹேர் ஸ்டைலுக்கு மாற்றிக்குவான். எப்போ பார்த்தாலும் ஸ்மோக் பண்ணிக்கிட்டே இருப்பான். ஸ்டார்டிங்கில் அப்படி தான் இருந்தான். ஆனால் அவனோட ஃபைனல் இயர் முடியும் போது ரொம்ப பொறுப்பான பையனாக மாறிட்டான். நம்ம ஸ்விம்மிங் கிளப்புக்கே அவன் தான் கேப்டனாக இருந்தான் அப்படின்னு அவரை பற்றி ரொம்ப பெருமையாக சொல்கிறாரு. அதெல்லாம் ஷின்னும் அமைதியாக கேட்டுக்கிட்டே இருக்கான். இங்கே அசுகாவும் ஷின்னோட தங்கச்சியும் பேசிக்கிட்டே போயிட்டு இருக்காங்க. ஷின்னோட தங்கச்சி அன்னைக்கு நடந்ததெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கான். நான் அவர்கிட்ட என் லவ்வை சொல்லிட்டேன், என்னதான் அவரை அக்செப்ட் பண்ணலைன்னா கூட என்னுடைய ஃபீலிங்ஸை ஓப்பனாக சொல்லிட்டேன்ல, அதுவே எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக தான் இருக்குது அப்படின்னு சந்தோஷமாக சொல்லிகிட்டே இருக்கான். அப்போ அசுகாக்கு ஒரு மாதிரி இருக்குது. அசுகா ஒரு நிமிஷம் நின்றுடுறான். நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்த மறைச்சிட்டேன், உண்மை என்னென்னா எனக்கும் ஷூ சார் மேலே க்ரஷ் இருக்குதா அப்படின்னு சொல்கிறான். அதை கேட்டு அவளுக்கு கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருக்குது. சொல்லப்போனால் நான் எப்போ அவரை ஃபஸ்ட் டைம் பார்த்தனோ அப்போருந்தே எனக்கு அவரை பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஷூ சார் ஒரு கடை வச்சுருப்பார் தெரியும்ல, அந்த கடைக்கு இவன் ஃபஸ்ட்டு டைமு சிகரெட் வாங்க போயிருப்பான். ஆனால் இவன் சின்ன பையன் அப்படின்றதால ஷூ சார் அவனுக்கு சிகரெட் தரமாட்டார். அதுக்கு பதிலாக லாலிபாப் கொடுப்பாரு. அப்போ இருந்தே இவனுக்கு லைட்டாக ஷூ சாரை பிடிச்சிடும். அதுக்கப்புறம் இன்னொரு நாள் அவனுடைய கடைக்கு போகும்போது ஷூ சார் எங்கேயோ கிளம்பிக்கிட்டு இருப்பார். எங்கே போகிறீங்க அப்படின்னு இவன் கேட்க, நான் ஜப்பானுக்கு ட்ராவல் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லுவார். நானும் உங்கள் கூட வரவா அப்படின்னு இவன் கேட்பான். அப்போ தான் அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா அந்த ஃபாரின் ட்ரிப்பு போயிருப்பாங்க. இதெல்லாம் அசுகா இப்போ ஷின்னோடைய தங்கச்சிக்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கான். அவளும் ரொம்ப ஆர்வமாக கேட்டுக்கிட்டே இருக்கான். அப்புறம் அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ஷூ சாரை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. அவர் என்னதான் பார்க்குறதுக்கு வித்தியாசமாக இருந்தாலும் அவர் ரொம்ப க்யூட்டு தான் அப்படின்னு சொல்ல அவளும் ரொம்ப ஹாப்பியாக ஜாயின் பண்ணி பேசிக்கிட்டே இருக்கான். நான் கூட அவள் இந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுவான்னு நினச்சி கூட பார்க்கல. கடைசியில் ஷின்னோட தங்கச்சி என்ன சொல்கிறான், எனக்கு உங்களோட ஃபீலிங்ஸ் எல்லாம் புரியுது, ஆனால் அதை உங்கள் மனசுக்குள்ளேயே வச்சுட்டு இருக்காதீங்க, போய் ஸ்ட்ரைட்டாக அவர்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்ல அசுக்காவும் அதான் திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கான் போல். அன்றைக்கி ஈவினிங்கு ட்ரைனிங் எல்லாம் முடிச்சுட்டு மினாட்டோ அவனுடைய கடைக்கு வரான். அப்போ ஆல்ரெடி ஷின் உள்ளே உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்கான். என்னடா ரொம்ப ஓவராக ஒர்க் பண்ணுற போலையே அப்படின்னு மினாட்டோ கேட்க, நீங்களும் தான் ரொம்ப அதிகமாக ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னு அவன் சொல்கிறான். ஆனால் நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், நீ கொஞ்சம் ஓவராக தான் பண்ணுறல்ல, எதுக்கு நீ எனக்காக ஹெல்ப் பண்ணுற அப்படின்னு மினாட்டோ கேட்க, சொல்லப்போனால் எனக்கு இந்த மாதிரி பண்ணுறதுல விருப்பமே இல்லை, நீங்கள் சக்குமா சாருக்கு பதிலாக என்ன லவ் பண்ணால் எனக்கு சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்ல, என்ன சொன்ன அப்படின்னு அவர் கேட்க, சேச்சா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன் அப்படின்னு இவன் சமாளிக்கிறான். நாளையோட மினாட்டோட ட்ரைனிங்கு முடிய போகுது. அதாவது நாளைக்கு தான் அவன் கோச்சாக கடைசியாக ஒர்க் பண்ண போகிற நாள். அப்போ ஷின் சொல்கிறான், சொல்லப்போனால் எனக்கு உங்களை சக்குமா சார் கூட சேர்த்து வச்சு பார்க்கும் போதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் அதுக்காக என்ன பண்ணுறது, என்னுடைய ஒரே ஒரு ஆசை நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும், உங்கள் ஃபேஸில் எப்பயுமே அந்த ஸ்மைல் இருக்கணும், இன்னொரு தடவை நீங்கள் அழுகிறத நான் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறான். ஏன் இப்படி சொல்கிறேன்னா, சின்ன வயசில் அவன் கிராஜுவேஷன் டே அன்னைக்கு உட்காந்து தனியாக அழுதுகிட்டு இருப்பான்ல, அப்போ குட்டி ஷின் அவனை பார்த்துருப்பான். அதை தான் இப்போ சொல்கிறான். சரி எனக்கு டைம் ஆச்சு, நான் வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்னு ஷின் அங்கேருந்து கிளம்ப போவான். அப்போ மினாட்டோ அன்னைக்கு அந்த ப்ரௌச்சரை வாங்கி விட்டுட்டு போனால அதை எடுத்து ஷின் கையில் கொடுக்குறான். கொடுத்துட்டு நீ டோக்கியோக்கு போக போறியா அப்படின்னு கேட்குறான். எனக்கு இன்னும் சரியாக தெரியல, அப்படி நான் உன்னை விட்டுட்டு போயிட்டா நீ என்னை மிஸ் பண்ணுவியா அப்படின்னு ஷின்னு கேட்க, நீ இங்கே இருந்தால் மட்டும் இல்லை எங்கே இருந்தாலும் நான் எப்பயுமே உன்னை சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு மினாட்டோ சொல்கிறான். அதுக்கு ஷின் சிரிச்சுக்கிட்டே, இதுக்கு மேலே டைம் வேஸ்ட் பண்ணாத, போய் சக்குமா சார்கிட்ட உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்கிறான். அடுத்த நாள் எல்லாருமே ட்ரைனிங் முடிஞ்சு போயிட்டு இருக்காங்க. எல்லார் கையிலுமே சக்குமா சார் செஞ்ச கிஃப்ட் இருக்குது. மினாட்டோ போய் சக்குமா சார்கிட்ட பேசுகிறான். சக்குமா சார் இவனுக்கும் ஒரு கிஃப்ட் பண்ணியிருப்பாரு. அதை இவன் கையில் கொடுக்குறாரு. கொடுத்துட்டு, இத்தனை நாளாக நீ எனக்கு எவ்வளவோ ஹெல்ப் பண்ணியிருக்க, அதுக்கெல்லாம் நான் உனக்கு எப்படி thanks சொல்கிறேன்னே தெரியல, நானும் இந்த பசங்களும் உனக்கு ரொம்பவே கடமைப்பட்டிருக்கும், ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு சரி வா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு அவர் கூப்பிடுறாரு. அப்போ மினாட்டோ இதுக்கு மேலே டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி, சார் 10 வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய கிராஜுவேஷன் டே அன்னைக்கு நான் உங்களை திடீர்னு கிஸ் பண்ணிட்டு அங்கேருந்து ஓடி போயிட்டேன்ல, அதுக்காக நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். ஆனால் உண்மையை சொல்லப்போனால் அந்த நேரத்தில் நான் உண்மையாலுமே உங்கள் மேலே ஃபீலிங்ஸ் வச்சுருந்தேன். அந்த ஃபீலிங்ஸ் எல்லாம் உண்மைதான். நான் உங்களை உண்மையாலுமே ரொம்ப லவ் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறான். அதாவது இப்போ லவ் பண்ணுறதா சொல்ல மாட்டான், 10 வருஷத்துக்கு முன்னாடியே நான் உங்களை ரொம்ப லவ் பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறான். ஏன்னா அப்போ எனக்கு காலில் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, என்னால் எதுவுமே முடியாது அப்படின்னு நான் திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் தான் என்னை சப்போர்ட் பண்ணீங்க, என்னை மறுபடியும் ஸ்விம் பண்ண வச்சதே நீங்கள் தான். அதனாலே என்னவோ எனக்கு உங்கள் மேலே ரொம்ப அதிகமாக ஃபீலிங்ஸ் இருந்துச்சு, நான் உங்களை லவ் பண்ணது உண்மை அப்படின்னு ஒரு மாதிரி சோகமாக சொல்கிறான். அப்போ சக்குமா சார் மினாட்டோ பக்கத்தில் வந்துட்டு, என் மேலே நீ அன்பு வச்சதுக்கு ரொம்பவே thanks. அப்போ மட்டும் இல்லை, இப்போவும் நீ எப்பயுமே என்னுடைய ஃபேவரட் ஸ்டூடெண்ட்டு தான். அது மட்டும் இல்லை, நான் உன்னுடைய டீச்சர் அப்படின்னு சொல்லிக்கிறத நான் எப்பயுமே பெருமையாக தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்ல மினாட்டோக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுது. ஆனால் இருந்தாலும் அவனுக்கு அழுக வர மாதிரி இருக்குது. அப்போ சக்குமா சார் அவன் தலையில் கை வச்சு சொல்கிறாரு, நீ எப்பயுமே சந்தோஷமாக இருக்கணும், நீ சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக நான் எப்பயுமே ப்ரே பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு கை கொடுக்குறாரு. உன்னுடைய எல்லா ஹெல்ப்புக்குமே ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து நடந்து போகிறாரு. மினாட்டோ அவரையே பார்த்துக்கிட்டு இருக்க சக்குமா சார் ஒரு நிமிஷம் திரும்பி அவனை பார்த்துட்டு, அன்னைக்கு நீ என்னை கிஸ் பண்ணல, அந்த கிஸ்ஸு உண்மையிலுமே ரொம்ப பேஷனேட்டாக தான் இருந்துச்சு அப்படின்னு கிண்டலாக சொல்கிறாரு. அன்றைக்கி நைட்டு மினாட்டோ அவனுடைய லாண்ட்ரி ஷாப்பில் உட்காந்துருக்கான். லைட்டெல்லாம் ஆஃப் ஆகிருக்குது, வெளியில் மழை பெய்கிற மாதிரி இருக்குது. அப்போ அவனுக்கு ஒரு கால் வருது. ஷின் தான் கால் பண்ணியிருக்கான். என்ன நீ சக்குமா சார்கிட்ட பேசிட்டியா அப்படின்னு ஷின்னு கேட்க, பேசிட்டேன் அப்படின்னு மினாட்டோ சொல்கிறான். சரி நான் உன்னை இப்போ பார்க்கணும், நான் இப்போவே கடைக்கு வரவா அப்படின்னு அவன் கேட்க, இப்போ எப்படி நீ வருவ அப்படின்னு மினாட்டோ கேட்குறான். அவன் கேட்டுக்கிட்டு இருக்கும்போதே ஷின் ஆல்ரெடி கடைக்குள்ளே வந்துடுறான். எதுக்கு இப்போ நீங்கள் வந்த அப்படின்னு மினாட்டோ கேட்க, இன்னொரு டைம் நீ இப்படி தனியாக உட்காந்து அழுகிறத நான் பார்க்கக்கூடாது, அதனால தான் உனக்கு சமாதானம் சொல்ல வந்தேன் அப்படின்னு அவனை ஹக் பண்ணிக்க மினாட்டோ அழுகுறான். ஆல்ரெடி அவன் அழுதுகிட்டு தான் இருப்பான். ஆனால் ஷின் ஃபோன் பண்ணதுமே அவனோட குரலை மாற்றிக்கிட்டு அழுகாத மாதிரி பேசிக்கிட்டு இருப்பான்.
ஷின் அவனுக்கு சமாதானம் சொல்ல சொல்ல மினாட்டோக்கு இன்னும் தான் அழுக அதிகமாக வரும். நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் எப்பயுமே உன் பக்கத்தில் இருப்பேன் அப்படின்னு சொல்ல மினாட்டோ அழுதுகிட்டே இருக்கான். இதோட எபிசோட் 10 முடியுது. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த நடக்க போதும் தெரிஞ்சுக்க மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Love you babes, bye.